Hi, welcome to Theradi Selvi channel. இது வந்து ஒரு vlog தான். நாங்கள் வந்து ஒரு கோயில் போய்கிட்டு இருக்கோம், திருநெல்வேலியில் உள்ள சங்கரன் கோயிலுக்கு. இந்த கோயில் வந்து ரொம்ப நாள் கல்யாணம் ஆகாமல் இருக்குது, புத்திரபாக்கியம் தள்ளி போய்கிட்டு இருக்குது. பாம்பு தோசத்துக்கு தான் வந்து இது ரொம்ப ஸ்பெஷலாக இருக்கும். தோசை எதுவும் இருந்துச்சுன்னா போய் கழிப்பாங்க. நாங்கள் கொஞ்ச நாளாக வந்து பாம்பு பார்த்துட்டே இருந்தோம், அதனால தான் இந்த கோயிலுக்கு போயிட்டு வரோம்னு சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு நாங்கள் போய்கிட்டு இருக்கோம். நல்லா இருந்துச்சு. அப்படியே வெளியே வேடிக்கை பார்த்துக்கிட்டே அப்படியே போய்கிட்டே இருந்தோம். இதுதான் அந்த கோயில் பாருங்கள். என்ட்ரன்ஸ் இப்படி தான் இருக்கும். சங்கரன் கோயில். வெளியே நிறைய கடையாக இருந்துச்சு. அப்புறம் உள்ளே போய்கிட்டு இருக்கப்போ உள்ளேயும் வந்து நிறைய கடை இருந்துச்சு. இந்த என்ட்ரன்ஸ்லலாம் வந்து நிறைய கடை இருந்துச்சு. அந்த பாம்புக்குள்ள தகடு எல்லாமே வந்து இருக்கும். பாம்புக்கு இது அந்த உப்பு மிளகு இதெல்லாம் போடுவாங்க அந்த இதில், அதெல்லாம் இருந்துச்சு. அதெல்லாம் வந்து இந்த திஷ்டியெல்லாம் கழிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து பால், குங்குமம், மஞ்சள், வாழைப்பழம் இது மட்டும் வாங்கிட்டு போனோம் உள்ளே. இது அந்த சாமி கோயிலில் உள்ள அது வந்து பாம்பு சிலையாக தான் இருக்கும். நல்லா இருந்துச்சு. எனக்கு வீடியோ எடுக்க பயமாக இருந்துச்சு, நம்மளே பார்க்குற மாதிரி இருந்துச்சு. அதான் இப்படி ஏனத்தானோன்னு எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து பாம்பு புத்து மண், இந்த மண் எல்லாம் எடுத்துகிட்டு போகிறாங்க. இது வந்து நோயெல்லாம் குணப்படுத்தும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மேலே ஹெட்டிங்கில் போட்டிருந்துச்சு. அதை நாங்கள் வந்து நெத்தியில் மட்டும் பூசிக்கிட்டோம். அப்புறம் யானை வந்து ரொம்ப நாள் கழித்து பார்க்குறோம். அப்புறம் நானும் என் ஹஸ்பண்டும் வந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கிட்டோம். இங்கே சேவல்லாம் வந்து காணிக்கெல்லாம் கொடுக்குறாங்க. அங்கே பாருங்க சேவல் போட்டிருக்கா, நம்ம வளர்த்த சேவலை காணிக்கை கொடுக்குறாங்க. அங்கே பாருங்க நாகதோஷத்துக்கு செல்லும் வழின்னு சொல்லியிருக்காங்களா. இந்த பெரிய மரம் இருக்குல்ல, அதில் வந்து மஞ்சள் கயிறுலாம் கட்டுறாங்க. ரொம்ப நாள் கல்யாணம் ஆகாமல் இருக்கிறவங்களுக்குலாம் கல்யாணம் ஆயிரும், குழந்த பாக்கியமும் கிடைக்கும் அப்படின்ட்டு. இது வந்து அதுதான் பாம்பு சிலை பாருங்கள். இதில் பால், வாழைப்பழம், குங்குமம் எல்லாமே அபிஷேகம் பண்ணுறாங்க. நாங்கள் பண்ணோம். அப்படியே சுற்றி பார்த்துட்டு இருந்தோம். அப்புறம் இங்கே உள்ளே இருக்க கடை கொஞ்சம் ஸ்நாக்ஸ் ஐட்டம்லாம் இருந்துச்சு. நமக்கு பிடிச்ச ஸ்நாக்ஸ் ஐட்டம் இருந்துச்சு. நாங்கள் இதில் அப்பம் வாங்கி சாப்பிட்டோம். ரெண்டு வாங்கி ஆளுக்கு ரெண்டு ரெண்டு சாப்பிட்டோம். அப்புறம் இது வந்து மக்ரூனு, தூத்துக்குடியிலே இது வந்து ரொம்ப ஃபேமஸ்ஸு. நல்லாயிருக்கும். இந்த பாக்கெட்டு 100 ரூபா. சூப்பராக இருந்துச்சு, செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. அப்புறமேட்டுக்கு நாங்கள் கோயிலேருந்து முடிஞ்சதுக்கப்புறமேட்டுக்கு சாப்பிட வந்தாச்சு. அடுப்பங்கரை சாப்பாடு ஃபஸ்ட் டைமாக சாப்பிட்றோம். ஃபுல்லாகவே வந்து மண்பானையில் செஞ்சது. அவ்வளோக்கா ஆயில்லாம் சேர்த்துருக்க மாட்டாங்க. நான் நான்வெஜ்ஜு, அவங்க வெஜ்ஜு சாப்பிட்டாங்க. நல்லா இருந்துச்சு, வெஜ்ஜு சூப்பராக இருந்துச்சு. அப்புறம் ரொம்ப டயர்டாகிட்டு அப்புறம் நைட்டு வந்து நான் இட்லி ஊற்றிட்டேன், சட்னி வச்சுருக்கேன். இது வந்து ரா சட்னி, வதக்க வேண்டியதில்லை, அப்படியே இது பண்ணிக்க வேண்டியதுதான். சூப்பராக இருக்கும் இந்த சட்னி. அப்புறம் பால் காய்ச்சிருந்தேன், அதை குடிச்சிட்டு படுத்தாச்சு. அவ்வளோதான். இந்த டே ஃபுல்லாகவே இப்படி தான் போணுச்சு. நல்லா இருந்துச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா Theradi Selvi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய், வேறு ஒரு வீடியோவில் சந்திப்போம்.